ஹேர் க்ரோத் நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 5 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இது குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, இங்கே பார்த்தீங்களா, இந்த கீரையோட பேர் வந்து கரிசலாங்கண்ணி. ஆக்சுவலி கிராமங்களில் கையாந்தரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வயல் ஓரத்தில் வரப்புகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த நல்ல கீரைங்க. இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அடை மாதிரி குட்டி குட்டியாக தட்டில் தட்டி வச்சு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு எடுத்து அப்ளை பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா கருமையாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் முடிக்கு, நல்லா கண்களுக்கும் குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்களா, இந்த நெல்லிக்காயும் அண்டு கரிசலாங்கண்ணியும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம குட்டி குட்டியாக வெயிலில் தட்டி காய வைக்கலாம்.